நூத்தி நாற்பத்தி ஏழு வருட கிரிக்கெட் வரலாற்றுல பாத்தீங்கன்னா அதிகப்படியா பார்ட்னர்ஷிப் அமைச்சிருக்கிறது யார் யாரு அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது ஓடிஐ, டெஸ்ட், டி டுவெண்ட்டி இது எல்லா மேட்சும் சேர்த்து அதிகப்படியா பார்ட்னர்ஷிப் வச்சிருக்கக்கூடியவங்க அந்த நபர்களை, அந்த இரண்டு நபர்களை குறித்தான பதிவை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்திலே அதிகப்படியா பார்ட்னர்ஷிப் அமைச்சு அந்த அணியை வெற்றி பெற வச்ச அந்த இரண்டு வீரர்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். உலக கிரிக்கெட் வரலாற்றுல பாத்தீங்கன்னா அதாவது ஒரு ரெண்டு ரெண்டு பேர், அதாவது தனி நபர் ரெண்டு பேர் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்க. ஸோ இந்த பார்ட்னர்ஷிப் இந்த உலகத்திலே யார் அதிகப்படியா அமைச்சிருக்காங்க, அதிகப்படியான ரன்னை அடிச்சிருக்காங்க, அதிகப்படியான டோட்டல் ஸ்கோர் வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயமா தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ இப்ப இருக்கிற காலகட்டத்துல இல்லாம அப்ப இருக்கிற காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா போதும் இந்தியா வின் பண்றோம், இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தா போதும் ஸ்ரீலங்கா வின் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி தான் எல்லாரும் எல்லா நாட்டிலுமே இந்த விஷயம் நடக்கும். அப்ப இவங்க பார்ட்னர்ஷிப் தான் பெஸ்ட் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு இருக்கும். ஸோ அப்படிதான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது டி டுவெண்ட்டி, ஓடிஐ, டெஸ்ட் இது மூணுத்தையும் சேர்த்து யார் அதிகப்படியா வந்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் அமைச்சிருக்காங்க, அதிகப்படியா ஸ்கோர் பண்ணிருக்காங்க, அதிக இண்டிவிஜுவல் பிப்டி ஹண்ட்ரட் இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போறோம். ரெண்டு பேர் சேர்ந்து போட்ட பிப்டி, ரெண்டு பேர் சேர்ந்து போட்ட ஹண்ட்ரட். நம்ம தனி தனிப்பட்ட நபரோட பிப்டி ஹண்ட்ரட் தானே பார்ப்போம். ரெண்டு பேர் சேர்ந்து பிப்டி போடுவாங்கல்ல, இவங்களோட பார்ட்னர்ஷிப் பிப்டி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் நூறை கடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதை தான் சொல்றேன். பிப்டி ஹண்ட்ரட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு அடிச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுல பத்தாவது இருக்கக்கூடிய நபர் வந்து பாத்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெர்சன்ட் வரைக்கும் அவங்க பிளே பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி மூணு மேட்ச் வந்து இவங்க ஒன்னா விளையாட்டு இருக்காங்க. அதுல மொத்தமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்ச ஸ்கோர் எவ்வளவு கேட்டீங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது ரன்னை வந்து வாரி குவிச்சிருக்காங்க. அதுல இவங்க அடிச்ச பெஸ்ட் ஹையஸ்ட் டோட்டல் பார்ட்னர்ஷிப் எவ்வளவு கேட்டீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்னு. இவங்களோட ஆவரேஜ் பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது இந்த ஆவரேஜ்ல அவங்க பிளே பண்ணிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி எவ்வளவு பிப்டி அடிச்சாங்க கேட்டீங்கன்னா இருபத்தி ஆறு பிப்டி, இருபத்தி நாலு ஹண்ட்ரட் வந்து இவங்க வாரி குவிச்சிருக்காங்க. ஸோ ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஜாயின் பண்ணா கண்டிப்பா அவங்களுடைய பார்ட்னர்ஷிப் அமைச்சிட்டாலே அவங்க அமைச்ச பார்ட்னர்ஷிப் அமைச்ச எல்லா மேட்சுமே பாத்தீங்கன்னா இந்திய அணி ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்திய ரசிகர்களும் ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கூட்டணின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேர் இருந்தாலே களத்துல அனல் பறக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இவரு அடிச்சாருன்னா அவரு அடிப்பாரு, அவரு அடிச்சா இவரு அடிப்பாரு, மாத்தி மாத்தி அடிப்பாங்க. எதிர் அணியால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பாக்குறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியம், அபூர்வம்னு சொல்லலாம். ஸோ அமைஞ்சதுன்னு சொன்னா அது அன்னைக்கு இந்தியாவுக்கு திருவிழா தான். ஒன்பதாவது இருக்கக்கூடிய நாடு பாத்தீங்கன்னா இந்தியா தான். இந்தியா வந்து பாத்தீங்கன்னா டிராவிட், கங்குலி இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இவங்க பிளே பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஆறு மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடிருக்காங்க. ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன் வந்து இவங்க பார்ட்னர்ஷிப்ல வந்து அடிச்சிருக்காங்க. அதாவது இவங்க பார்ட்னர்ஷிப்பா ரெண்டு பேரும் பிளே பண்ண சொல்ல அது வெறும் பத்து ரன்னா இருந்தா கூட அது கணக்கு எடுத்துக்கொள்ளப்படும், ஒரு ரன்னா இருந்தா கூட கணக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் தான் அடிச்சாரு, இன்னொருத்தர் அடிக்கவே இல்லைன்னா கூட அது கணக்குல எடுத்துப்பாங்க.
ஸோ அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்னு, கிட்டத்தட்ட முன்னூத்தி பதினெட்டு ரன் தான் இவங்களோட ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப்பா இருக்கு. முன்னூத்தி பதினெட்டு ரன்னை ரெண்டே பேரும் அடிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஐம்பத்தி ஒன்னு புள்ளி முப்பத்தி எட்டு இவங்களோட ஆவரேஜ். இவங்களோட மொத்த ஃபிஃப்டிஸ் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா முப்பது ஃபிஃப்டி இருபத்தி ஒரு ஹண்ட்ரட் வந்து குவிச்சிருக்காங்க இவங்களோட பார்ட்னர்ஷிப்ல. இந்தியாவுக்கு ஒரு கால ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களோட பார்ட்னர்ஷிப் பெரும் பங்காற்றி இருக்குன்னு சொன்னா மிகையாகாது. எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு நியூசிலாந்து. அதிக பார்ட்னர்ஷிப் அடிச்சதுல டெய்லரும் வில்லியம்சனும் தான் இந்த சாதனை வந்து பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இவங்க இந்த சாதனையை பண்ணிருக்காங்க. மொத்தமா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மேட்ச் எட்டாயிரத்தி பதினெட்டு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காங்க. இவங்களோட அதிகபட்ச பார்ட்னர்ஷிப் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா இருநூத்தி அறுபத்தஞ்சு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காங்க. இவங்களோட ஆவரேஜ் ஐம்பத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தி ஒன்னா இருக்கு. இதுல முப்பத்தி ஏழு பிப்டியும் இருபத்தி நாலு ஹண்ட்ரட் வந்து வாரி குவிச்சிருக்காங்க. இதனாலதான் வில்லியம்சனும் டெய்லரும் சிறப்பான ஒரு ஆட்டக்காரர்களா பார்க்கப்படுகிறார்கள். அதிக பார்ட்னர்ஷிப் அமைச்சதுல ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஸ்ரீலங்கா தான். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா இருக்கக்கூடிய தில்சன் அப்புறம் சங்கக்காரா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி பிளேயர் சொல்லலாம். அதுல தில்சன் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் போலர்ஸையும் வந்து மிரட்டினார் சொல்லலாம். சங்கக்காரா வந்து அந்த அணியின் ஒரு சிறந்த கேப்டனா வந்து பார்க்கப்படுவார். இவரோட காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் தான் இவங்களுடைய காலகட்டமா இருந்தது. அதுல நூத்தி எழுபத்தி ரெண்டு மேட்ச் வந்து பிளே பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நூத்தி மூணு ரன்னை வந்து வாரி குவிச்சிருக்காங்க. இவங்களோட அதிகபட்ச பார்ட்னர்ஷிப் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு ரன்னை வந்து அடிச்சிருக்காங்க. இவங்களோட ஆவரேஜ் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது புள்ளி நான்கா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட முப்பது பிப்டியும் இருபத்தி ஏழு ஹண்ட்ரடும் வந்து ஃபில்அப் பண்ணியிருக்காங்க. ஒரு காலகட்டத்துல ஸ்ரீலங்கா அணி ஒரு தரமான அணியா தான் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா அணிகளுக்கும் ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய அணியா தான் இருந்தாங்க. இப்ப சமீபத்துல அவங்களோட ரேங்கிங் குறைஞ்சிருக்கலாம். உலக ஆசிய கோப்பைக்கும் சரி, உலக டி டுவெண்ட்டி மாதிரி எல்லா விஷயத்தும் வந்து அவங்க தகுதி சுற்று அடிப்படையில கீழே போறாங்க, அந்த அளவுக்கு போயிட்டாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல எல்லா அணிக்குமே சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த அணிதான் ஸ்ரீலங்கன் அணி. உலக கிரிக்கெட்டில் அதிகப்படியா பார்ட்னர்ஷிப் அமைக்கிறதுல ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு ஆஸ்திரேலியா தான். ஆஸ்திரேலியா பாத்தீங்கன்னா Hayden and Ricky Ponting. So ஒரு வெற்றிகரமான கேப்டன் சொல்லலாம். அதிகப்படியா கேப்டன்ஷிப்ல உலகக்கோப்பை வென்ற தலைவன் அப்படின்னு சொல்லலாம் ரிக்கி பாண்டிங்க. ரிக்கி பாண்டிங் அந்த அணியில ஒரு தரமான பேட்டரு. ஏன்னு கேட்டீங்கன்னா இருக்கிற காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. அதுல நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மேட்ச் வந்து இவங்க பிளே பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்னை வந்து வாரி குவிச்சிருக்காங்க. அதுல ஹையஸ்ட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பா இருக்கு. இவங்களோட ஆவரேஜ் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ரெண்டா இருக்கு. இது மட்டும் இல்லாம முப்பத்தி ஏழு பிப்டிஸும் இருபத்தி ஆறு செஞ்சுரி வந்து வாரி குவிச்சிருக்காங்க இவங்களுடைய காலகட்டத்துல. அதாவது எல்லா அணிகளும் எந்த அளவுக்கு திறமையா செயல்பட்டாலும் அந்த திறமையும் மீறி இவங்க வெற்றி பெறக்கூடிய இடத்துலதான் ஆஸ்திரேலியன்ஸ் வந்து இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல ஆஸ்திரேலியா கிரிக்கெட் ஜாம்பவான் அப்படின்னு சொன்னா அதுல அந்த கருத்துக்கு எதிர்கருத்தே இருக்காது. அந்த அளவுக்கு ஆஸ்திரேலியா வந்து உலக அணிகளை மிரட்டக்கூடிய ஒரு அணியா பார்க்கப்பட்ட காலம் அந்த காலம். அதிகபட்ச பார்ட்னர்ஷிப்ல அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா தான். இது வந்து பாத்தீங்கன்னா அட்டப்பட்டு ஜெயசூர்யா ஒரு காலகட்டத்துல இவங்க பேர் ஓப்பனிங் வந்துட்டாலே அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங்கா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஜெய்சூர்யா பல செம்ம அடி அடிப்பாரு, மனுஷன் போட்டு பொழப்பாருன்னு சொல்லலாம். வந்தாலே அவர் சிக்ஸ் ஃபோர் அடிக்கணும்னு மட்டும் தான் எய்ம் பண்ணுவாரு. ஸோ இதனாலதான் அதிகப்படியா பாத்தீங்கன்னா அவர் சீக்கிரமா அவுட் ஆயிடுவார். ஏன்னா அவர் ஒரு செகண்ட் கூட நிக்க மாட்டாரு. நம்ம இந்தியாவில் இருக்கிற சேவாக் போலதான் அவரும் போட்ட மொத பாலே ஃபோர் இல்ல சிக்ஸ் அடிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு மனுஷன் தான் ஜெய்சூர்யா. வட்டப்பட்டு அவருக்கு கம்பெனி கொடுக்கிற விதத்துல அதிகப்படியா வந்து ஆக்ரோஷமா ஆடாம அவருக்கு கம்பெனி கொடுக்குற போல நின்று இவர் பிளே பண்ணுவார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டாங்கன்னு சொன்னா அந்த டீமை ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நங்கூரத்தை பாய்ச்சக்கூடிய வீரர்கள் நம்ம சொல்லலாம். இவங்களுடைய காலகட்டம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இவங்க பிளே பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி ஆறு மேட்ச் வந்து இவங்க பிளே பண்ணிருக்காங்க. மொத்தமா இவங்க அடிச்ச எவ்வளவு ரன் எவ்வளவு கேட்டீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காங்க. அது அதிகபட்ச பார்ட்னர்ஷிப் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு ரன்னை இவனுக்கு ரெண்டே பேர் வந்து பொழந்துக்கிறானுங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட ஆவரேஜ் எவ்வளவு கேட்டீங்கன்னா முப்பத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தஞ்சா இருக்கு. கிட்டத்தட்ட பிப்டி மட்டுமே ஐம்பது பிப்டி வந்து பண்ணிருக்காங்க. இருபத்தி மூணு செஞ்சுரிஸ் வந்து போட்டு தள்ளியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ஸோ ஒரு காலகட்டத்துல உலகத்தையே மிரட்டின ஒரு அணி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தரம் வந்து இறங்கி இருந்தாலும் அவங்க வந்து உலகத்தின் தலை சிறந்த அணியா தான் பார்க்கப்படுறாங்க. அதிக பார்ட்னர்ஷிப் அமைச்ச நாடுகள் லிஸ்ட நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு நம்ம இந்தியா தான். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் பேரை சொன்னதுமே நீங்களே நம்பிடுவீங்க, கண்டிப்பா அமைச்சிருப்பாங்கன்னு. ஏன்னா சச்சின் டெண்டுல்கர் அவருக்கு பக்கபலமா இருந்து டிராவிடு. ஸோ இந்தியாவின் வந்து பாத்தீங்கன்னா உலகக்கோப்பை கனவை நிறைவேற்றி கொடுத்த இந்தியாவின் தலைமை பயிற்சியாளராக பார்க்கக்கூடிய டிராவிடும் சச்சின் டெண்டுல்கர் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த உலகத்தின் மாஸ்டர், கிரிக்கெட்டோட கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம முன்ன சொன்ன ஜெய்சூர்யா வந்து பாத்தீங்கன்னா சச்சினுக்காக இருபத்தி நாலு பிளேயரை கிரவுண்ட்ல நிறுத்தினா மட்டும்தான் சச்சின் பவுண்டரி அடிக்கிறத தடுக்க முடியும் அப்படின்னு சொன்னவர் தான் சனத் ஜெய்சூர்யா. சச்சினுக்கு இப்படி ஒரு புகழை வந்து அவர் சூட்டினாரு. ஏன்னா அவரை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சச்சினோட டிரைவ் வந்து அப்படி இருக்கும், அதை பார்க்கவே முடியாது. உடம்பே புள்ள வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பார் மனுஷன். அவரோட ஸ்ட்ரைட் டிரைவ்லாம் பாத்தீங்கன்னா சான்ஸே இல்லை. மொத்த ஆடியன்ஸும் எழுந்து நிற்கக்கூடிய காலகட்டம் தான் அந்த காலகட்டம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இவங்க பிளே பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஒரு மேட்சை வந்து இவங்க பிளே பண்ணிருக்காங்க. அதுல பதினோராயிரத்தி முப்பத்தி ஏழு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காங்க. முன்னூத்தி முப்பத்தி ஒரு ரன் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அடிச்ச ரன்னா பார்க்கப்படுது. இவங்களோட ஆவரேஜ் எவ்வளவு கேட்டீங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி எட்டா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பிப்டியும் முப்பத்தி ஒரு செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ பிப்டிக்கு ஈக்குவலா செஞ்சுரி பார்ட்னர்ஷிப்பும் இவங்க அமைச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த உலகத்தையே மிரட்டக்கூடிய பேட்ஸ்மேன் சச்சின் டெண்டுல்கர், இந்த உலகத்தையே தடுத்து நிறுத்தக்கூடிய பேட்ஸ்மேன் டிராவிட்னு சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எப்பேற்பட்ட பவுலரும் எவ்வளவு வேகம் போட்டாலும் அந்த பாலை தடுத்து அதே இடத்துல நிறுத்தக்கூடிய ஒரு தரமான பேட்டர் தான் நம்ம டிராவிட் சாரு. ஸோ கண்டிப்பா எப்பேற்பட்ட பவுலரா இருந்தாலும் அது எவ்வளவு வேகம் போட்டாலும் அதை சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்டர் தான் நம்ம சச்சின் டெண்டுல்கர். எவ்வளவு வேகம் போட்டாலும் அந்த அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ராவல்பிண்டி எக்ஸ்பிரஸ் இந்த உலகத்திலே ஃபாஸ்டஸ்ட் பவுலர் அவர் தான். நம்மளே பதிவு போட்டிருப்போம், நீங்க பார்த்திருப்பீங்க.
அவர் போடக்கூடிய பவுன்சர் பாலை பாயிண்ட்ல சிக்ஸ் அடிக்கக்கூடிய மொத பேட்ஸ்மேன் சச்சின் டெண்டுல்கர் தான். கண்டிப்பா இதுக்கு மாற்று கருத்தே இருக்காது. நீங்க பார்க்கும் போதும் கண்டிப்பா வந்து ஆமா உண்மைதான் அப்படின்றத நீங்களும் உணர்வீங்க. ஏன்னா நம்ம பதிவுல எதுவுமே ஃபேக் நியூஸே போறது கிடையாது, பில்டப் பண்ணி போறது கிடையாது. உண்மையை மட்டுமே, தரமான சம்பவத்தை மட்டுமே நாம சொல்லுவோம். உலக கிரிக்கெட் வரலாறுல அதிகப்படியான பார்ட்னர்ஷிப் அமைச்ச லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு வெஸ்ட் இண்டீஸ் தான். இந்த வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கிரீனிட் அப்புறம் ஹெய்ன்ஸ் இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இந்த காலகட்டத்துல இவங்க பிளே பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஒரு மேட்ச் வந்து இவங்க பிளே பண்ணிருக்காங்க. அதுல பதினோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களோட பார்ட்னர்ஷிப் எவ்வளவு கேட்டீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன் வந்து அந்த காலகட்டத்திலே பொழந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களோட ஆவரேஜ் பாருங்க நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ரெண்டா இருக்கு. இது மட்டும் இல்லாம ஐம்பத்தி ஒரு பிப்டியும் முப்பத்தி ஒரு செஞ்சுரி வந்து வாரி குவிச்சிருக்காங்க. உண்மையாவே அந்த காலகட்டத்தில ஒரு மிரட்டலான சம்பவத்தை பண்ணிருக்காங்க சொன்னா அது இந்த வெஸ்ட் இண்டீஸ் அணியா தான் பார்க்கப்படுது. இந்த டாப் டென் லிஸ்ட்லயே மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய இவங்க தான் ரொம்ப ரொம்ப பழமையான கிரிக்கெட்டோட பிளேயரா இருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில், அதாவது ஒரு காலகட்டம் இல்ல, ஆரம்பிச்ச காலகட்டத்துல இருந்து இந்த கிரிக்கெட்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அணியா பார்க்கப்பட்ட அணின்னா வெஸ்ட் இண்டீஸ் தான். வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸை பார்த்து மட்டும்தான் உலகத்துல கூடிய எல்லா அணிகளும் பயப்படுவாங்க அப்படின்ற விஷயம் ஒரு காலகட்டத்தில் நான் சின்ன பையனா இருக்கும்போது கூட இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பவுன்சர்லாம் போட்டு நம்ம இந்தியா பிளேயர்ஸ் எல்லாம் மண்டெல்லாம் உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி மிரட்டக்கூடிய ஒரு அணி தான் வெஸ்ட் இண்டீஸ் அணி. உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியா பார்ட்னர்ஷிப் அமைச்ச நாடுகள் லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு நம்ம இந்தியா தான். அதுலயும் பாத்தீங்கன்னா கங்குலி சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கங்குலி சச்சின் டெண்டுல்கர் பார்ட்னர்ஷிப் வந்துட்டாலே ஓப்பனிங் இவங்க ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்க சொன்னா உண்மையாவே எதிரணிங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவம் நடக்கும். ஒரு பக்கம் தலைவர் வந்து டிரைவ் ஷாட் ஆடிட்டே இருப்பாரு, அந்த பக்கம் வந்து அவரும் டிரைவ் ஆடுவாரு. அதுலயே பாத்தீங்கன்னா இவர் ஒரு சிக்ஸ் மட்டும் அடிச்சு, அதாவது சச்சின் டெண்டுல்கர் சிக்ஸ் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு சொன்னா தலைவன் கங்குலி என்ன பண்ணுவான்னு தெரியாது உங்களுக்கு. ஆஹ் நம்ம இந்தியாவிலேயே வந்து பெரிய கிரவுண்ட் வந்து இப்போ வந்து குஜராத்ல இருக்கலாம். ஆனா அப்போ வந்து பாத்தீங்கன்னா கல்கட்டால இருக்கக்கூடிய ஈடன் கார்டன் மைதானம் தான். ஸோ இந்த மைதானத்துக்கு வெளியே சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில அது நம்ம சௌரவ் கங்குலி தான். ஒரு பக்கம் கிரிக்கெட்டோட கடவுள், இன்னொரு பக்கம் கிரிக்கெட்டோட தாதா. இவங்க ரெண்டு பேரும் மேட்ச்ல இருந்தா எப்படி இருக்கும் நீங்களே நினைச்சு பாருங்களேன். ஸோ அந்த அளவுக்கு தரமான ஒரு பேட்டிங் செய்யக்கூடிய அணியா ஒரு காலகட்டத்துல இந்திய அணி இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இவங்களுடைய பார்ட்னர்ஷிப் வந்து தொடர்ந்து அதுல இருநூத்தி நாற்பத்தி ஏழு மேட்ச் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே பிளே பண்ணிருக்காங்க. மொத்தமா இவங்க அடிச்ச ரன் எவ்வளவு கேட்டீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நானூறு ரன் வந்து வாரி குவிச்சிருக்காங்க. அதுல ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப் இருநூத்தி எண்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க. அந்த இருநூத்தி எண்பத்தி ஒரு ரன் எனக்கு நல்லாவே தெரியும். இந்த இருநூத்தி எண்பத்தி ஒரு ரன் வந்து இது ஓடியில ஒரு அணி அடிச்ச ஸ்கோரு. இந்த ஸ்கோரை வந்து பாத்தீங்கன்னா நாட் அவுட்டா இந்த ஸ்கோரை வந்து அடிச்சு முடிச்சிட்டாங்க. இருநூத்தி எண்பத்தி ஒரு ரன்னை வந்து அடிச்சு இந்தியாவே வின் பண்ணிச்சு. இந்த மேட்சை வந்து நான் லைவா பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நான் வந்து இங்க பதிவு பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒண்ணு புள்ளி நாற்பத்தி அஞ்சு இவங்களோட ஆவரேஜா இருக்கு. இது மட்டும் இல்லாம நாற்பத்தஞ்சு பிப்டியும் பிப்டிக்கு ஈக்குவலா முப்பத்தி எட்டு செஞ்சுரி பார்ட்னர்ஷிப்பும் வந்து இவங்க அமைச்சிருக்காங்க. இதனாலதான் கிரிக்கெட் கடவுளும் கிரிக்கெட்டின் தாதாவும் உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியா பார்ட்னர்ஷிப் அமைச்ச அந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. உலக கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியா பார்ட்னர்ஷிப் அமைச்ச முதலாவது இருக்கக்கூடிய நாடு ஸ்ரீலங்கா தான். இன்னைக்கு எந்த இடத்துல இருக்காங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவங்க இந்த கவுண்ட் டவுன்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சங்கக்காரா ஜெயவர்தனே, அதாவது பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அந்த காலகட்டத்துல ஒரு தரமான பேட்டர் சொன்னா அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ சங்கக்காரா வந்து லெஃப்ட் ஹேண்டு, ஜெயவர்தனே வந்து ரைட் ஹேண்டு. ஸோ ரெண்டு பேரும் லெஃப்ட் ரைட் காம்பினேஷன், நம்ம சச்சின் டெண்டுல்கர் நம்ம சௌரவ் கங்குலி பார்த்தோம் இல்லையா, அதே காம்பினேஷனை இவங்களும் ஒரு காலகட்டத்தில் வந்து கிரியேட் பண்ணாங்க. ஸோ இதனாலதான் இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் தான் இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வருது. அதில் இரநூத்தி தொண்ணூத்தி மூணு மேட்ச் வந்து பிளே பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முந்நூத்தி அறுபத்தி எட்டு ரன் வந்து இவங்களோட ஹையஸ்ட், அதாவது டோட்டல் ஸ்கோரா இருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் அமைச்சதுல ஹையஸ்ட் ஸ்கோரா பார்க்கப்படுது. பதிமூணாயிரத்தி முந்நூத்தி அறுபத்தி எட்டு ரன்னை இவங்க ரெண்டே பேர் அடிச்சிருக்காங்க. இவங்களோட அதிகபட்ச பார்ட்னர்ஷிப் எவ்வளவு கேட்டா அறுநூத்தி இருபத்தி நாலு ரன்னு. ஸோ இந்த அறுநூத்தி இருபத்தி நாலு ரன் பார்த்தீங்கன்னா இவங்க டெஸ்ட் கேரியர்ல தான் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்கோர் ஓடிஐலையும் டி டுவெண்ட்டில பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால டெஸ்ட் கேரியர்ல இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபத்தி நாலு ரன்னை வந்து வாரி வச்சிருக்காங்க. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி நாலா இருக்கு. கிட்டத்தட்ட பிப்டி மட்டும் அறுபத்தி ரெண்டு பிப்டி வந்து அடிச்சிருக்காங்க. அதுல பாதி சராசரியா முப்பத்தி ஆறு செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் உலக கிரிக்கெட் வரலாற்றுல இந்த நூத்தி நாற்பத்தி ஏழு வருட கிரிக்கெட் வரலாற்றுல அதிகப்படியா பார்ட்னர்ஷிப் அமைச்சு அதிகப்படியா செஞ்சுரிஸும் அதிகப்படியா பிப்டிஸும் போட்ட டாப் டென் லிஸ்ட்டை நாம பார்த்தோம். ஸோ இந்த பதிவு மூலியமா கண்டிப்பா நீங்க எல்லாம் இந்த கிரிக்கெட் சம்பந்தமான இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்கும். யாரெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு விஷயமா இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உண்மையான தகவல் மட்டும் தான் நாம வந்து பதிவு பண்ணுவோம். எந்த ஃபேக்கான விஷயத்தையும் தவறான விஷயத்தையும் நாம இதுல பதிவு பண்ண மாட்டோன்றதை மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா எல்லா விஷயமும் நீங்க தெரிஞ்சுட்டு, நீங்க தெரிஞ்ச மாதிரி உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாருங்கன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்றது மூலியமா ஒவ்வொரு மரக்கன்றுகள் உங்களுக்கு உங்கள் சார்பாக நடப்படும் தகவலை தெரிவிச்சு மீண்டும் நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.